அகிலி ஊராட்சியில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழா நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அகிலி ஊராட்சியில் ஒன்றிய பொது நிதியிலிருந்து 2.50 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு விழா நிகழ்ச்சி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி நந்தகுமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி தம்பு, அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடையை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.